இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவத்தில் மூணு விதமான கிறிஸ்தவம் இருக்கு. மூணு விதமான கிறிஸ்தவம். ஒன்று பாராட்டு கிறிஸ்தவம், பாராட்டு கிறிஸ்தவம். ரெண்டு பக்தி கிறிஸ்தவம். மூன்று விசுவாச கிறிஸ்தவம். என்ன வித்தியாசம் இதுக்கு? நான் வளர்ந்ததெல்லாமே இந்த பெரம்பூர் லேடி ஆஃப் லூர்ட்ஸ் ஷ்ரைனில் தான், மாதா கோயிலில் தான். சின்னதிலிருந்தே வளரும் பொழுது ஆல்டர் பாயெல்லாம் போயிருக்கேன் கோயிலில், ரீடிங் எல்லாம் வாசிச்சிருக்கேன். வாசிக்கும் பொழுது அம்மா கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இவன் கண்டிப்பாக ஃபாதர் ஆவான். அம்மாவுக்கு ரொம்ப பெருமை. அம்மாவும் வீட்டில் வந்து சொல்லுவாங்க, இவனை பற்றி இப்படி சொல்கிறாங்கடா அப்படின்னு. அப்படி சொல்லும்போது நமக்கு என்ன, அது ஒரு பாராட்டு. அது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களே. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அப்போ தான் நான் யோசித்தேன், ஏன் இப்படி குடும்பத்தில் பசங்க இருக்காங்கன்னு. அந்த அம்மா என்கிட்ட சொன்ன ஒரு கம்ப்ளைண்ட், ஃபாதர் என்னுடைய பையனுக்கு இருபத்தி அஞ்சு வயசு ஃபாதர், எங்களுடைய பங்குல காணிக்கை எடுத்துக்கிட்டு இருந்த பையன் என்னுடைய பையன் அப்படின்னாங்க. சின்ன வயசுல அவன் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மறைக்கல்வியில் இருந்த பொழுது என்னுடைய பையன் காணிக்கை எடுத்துக்கிட்டு இருந்த பையன். இப்படி இருந்த பையன் இன்னைக்கு கோயிலுக்கு கூட வரமாட்டான். அப்பதான் நான் கேட்டேன், அவனுடைய வயசு என்ன? இருபத்தி அஞ்சு அப்படின்னாங்க. அப்பதான் நான் உட்காந்து யோசிச்சேன். அன்னைக்கு எனக்குமோ எனக்கு ஒரு தியானம், ஆ இந்த நுங்கம் மீனம்பாக்கத்தில் ஹோலி ஸ்பிரிட் சர்ச்சில் ஒரு தியானம் இருந்தது, யூத்துக்கான தியானம். அப்போ அந்த பசங்களுக்காக தியானத்துக்கு இருக்க சிந்தனை டைம்ல தான் இவங்களோட இந்த இந்த ஃபோன் வருது எனக்கு. அப்போ நான் யோசிச்சேன், ஏன்? ஏன்னா இது நிறைய கேட்டிருக்கேன், நிறைய தாய்மார்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன், நம்மளுடைய பிள்ளைகள் இப்படி வழி தவறி போறாங்களே போறாங்களே. அப்போ உட்காந்து யோசிச்ச பொழுதுதான் நானே உருவாக்கின வார்த்தை தான் இந்த பாராட்டு கிறிஸ்தவம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கு. சின்ன வயசுல இருக்கும்பொழுது பாராட்டுவோம் இல்லையா, ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது என்ன செய்யறோம், பாராட்டுறோம். அப்ப அன்னைக்கு அந்த கோயில் கோயிலுக்கு வரும். எனக்கெல்லாம் இந்த கேட்டகிசத்துல நான் அட்டன் பண்ணும் பொழுது, லூர்து லூர்து மாதா கோயிலில் கேட்டகிசத்துக்கு போகும் பொழுது, அந்த கடைசியில் இந்த பிப்ரவரி இந்த மார்ச்சில் ஆனிவர்சரி வைப்பாங்க, ஆனுவல் டே கேட்டகிசத்துக்கு. அந்த ஆனுவல் டேல நமக்கு பரிசு தருவாங்க. நூறு பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ், லீவே போடாம கேட்டகிசத்துக்கு வந்தனால, ஞாயிறு மறைக்கல்விக்கு வந்ததுனால கிஃப்ட் கொடுப்பாங்க, பரிசு கொடுப்பாங்க. சைக்கிள் பைக்கெல்லாம் கிடையாது, ஒரு ஸ்டீல் பாத்திரம் கொடுப்பாங்க, ஒரு ஸ்பூனா இருக்கலாம், ஒரு கிளாஸா இருக்கலாம், தட்டா இருக்கலாம், டிஃபன் பாக்ஸா இருக்கலாம். இருந்தாலும் அதுக்காக போவோம். நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த அட்டண்டன்ஸ். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது படிச்சு அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறதுக்காக. ஏன்? ஏன்னா அங்கே ஒரு பாராட்டு இருக்கு. பாராட்டு கிறிஸ்துவம் உண்மையாது இருக்கு நம்மளுடைய திருச்சபையில. பாராட்டு கிறிஸ்துவம் தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்தினுடைய ஒரு ஜெபமாலை வச்சிருந்தோம் எல்லா ஒரு தியான மையத்தில், twenty four hours chain rosary. October நாலாம் தேதி ஆரம்பிச்சு அஞ்சாம் தேதி முடியுது.
நாலாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் அஞ்சாம் தேதி அக்டோபர் அஞ்சு ஃபௌஸ்டினா அம்மாவனுடைய திருநாள் அன்று அஞ்சு மணி பன்னெண்டு மணிக்கு முடியுது. அதில் நைட்டில் வந்து நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. ஏறக்குறைய நாற்பது ஐம்பது பேர் தியானத்துக்கு அந்த இதுக்கு வந்திருந்தாங்க ஜெபமாலைக்கு. அதில் நைட்டில் கண்டினியூஸாக நிறைய குட்டி பசங்க உட்காந்துருந்தாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்ததுங்க. ஃப்ரண்ட்ல உட்காந்து மைக்கில் உட்காந்து அதுங்க ஜெபமாலை சொல்லுதுங்க. அருள் நிறைந்த மாதிரி அச்சிஷ்ட மாதிரி அந்த மழலை பேச்சில் அவ்வளோ அழகா பேசிக்கிட்டு இருக்குதுங்க கடவுளோடு. எல்லாருமே பாராட்டினாங்க, நல்லா பாராட்டினாங்க. ஆனா அந்த குழந்தைங்க நாளைக்கு பதினெட்டு வயசு இருபது வயசா இருக்கும்போது கோயிலுக்கு வருமா இல்லைன்னு தெரியல. ஏன் பாராட்டும் பொழுது அந்த பாராட்டிற்காக சில டைம் ஸ்கூல்ல கிடைக்குது பாராட்டு, குடும்பத்துல கிடைக்குது பாராட்டு. அப்போ நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்றதுனால சில டைம் நம்ம நல்லவன் மற்றவங்க முன்னால நல்லவங்களா இருப்போம். ஏன்னா பாராட்டு கிடைக்குது. ஸ்கூல்ல டீச்சர் முன்னால இந்த பாராட்டு கிடைக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் இருக்கும்போது வேற மாதிரி இருக்கிறேன், வெளியே இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது நான் நாரத்தானே எல்லாம் பண்ணுவேன். ஆனா டீச்சர் முன்னால I mean good book of the teacher. Teacher சொல்லுவாங்க நல்ல பையன். அம்மா கேட்பாங்க என் பையனா அப்படின்வாங்க. என் பையனை பத்தியா சொல்றீங்க டீச்சர் அப்படின்னாங்க. ஏன்னா என் பையனை எனக்கு தெரியுமே வீட்டில் என்ன பண்றான்னு, என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியுமே வீட்டில் என்ன பண்றான்னு. ஆனா டீச்சருடைய புக்கில் அவன் குட் அந்த குட் புக்கில் இருக்கிறான். ஏன் தெரியுமா? பாராட்டு. அப்ப அந்த பாராட்டு கிறிஸ்துவம் தெரிஞ்சோ தெரியாமலும் இருக்குது. நல்லதுதான், பாராட்ட வேண்டாம் என்று சொல்லவில்லை, பாராட்ட வேண்டும். ஆனால் அந்த பாராட்டு அடுத்த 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 லெவலுக்கு போகணும், பக்திக்கு போகணும். பக்தி கிறிஸ்துவம் ஒன்று இருக்கு. நேற்று நைட் விஜிலுக்கு வந்த பொழுது ஒருத்தர், அவருக்கு வந்து இந்த இந்த முகம் பிரெயின்ல என்னமோ கட்டி இருக்கு போல இருக்குது. அதனால இந்த முகம் வந்து இப்படி கொஞ்சம் என்ன சொல்றதுன்னு இந்த இந்த என்ன சொல்லுவீங்க அது அந்த கோணையா இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இவர் ஜெபிக்கிறதுக்காக தான் வந்தாங்க. ஜெபிக்கிறதுக்கு வந்தப்ப நான் சொன்னேன், இந்த பக்கம் இங்கேயும் கயிறு ஒரு கயிறு கட்டு இருக்குது, இங்கேயும் கரு இங்கே வெள்ளை கலர், இங்கே கருப்பு கலர். நான் கேட்டேன் இந்த இந்த கயிறெல்லாம் என்னன்னு கேட்டேன். ஃபாதர், இது ஒரு கோயிலில் அந்தோனியார் கட்டு, இது இன்னொரு கோயிலில் அந்தோனியார் கட்டு அப்படின்னு. இவ்வளோ கட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஆண்டவர் இந்த கட்டெல்லாம் தானே முறியடிச்சார். பக்தி அது, பக்தி இருக்குது. ஆனால் பைபிளே கட்டுக்கு எதிராக தான் சொல்லுது. நான் சொன்னேன், அந்த அந்த கயிறை தயவு செய்து அங்கே மெழுகுவத்தி கொளுத்துறவர் இருக்கு, அங்கே கட்டிட்டு போட்டு போங்க, அந்தோனியார் வழியாக ஜெபிங்க, அது தப்பு கிடையாது. இந்த அந்தோனியார் பேரில் கட்டுற இந்த கயிறு இருக்கு பாருங்க, அது பைபிளுக்கு எதிரானது, அது விசுவாசத்திற்கு எதிரானது, அது பக்தி. அதனால காலில் கயிறு, கையில் கயிறு, இடுப்பில் கயிறு, மூக்கில் கயிறு, கழுத்தில் கயிறு, எல்லா இடத்துலையும் கயிறு விட்டு பக்தி. பக்தி இருக்கு. ஆனால் விசுவாசத்திற்கு கொண்டு போகாத பக்தி அது பக்தியே கிடையாது. விசுவாசத்திற்கு கொண்டு போகாத பக்தி. பக்தி இருந்தா போதாதுங்க, it should lead you to faith. நம்பிக்கை, ஒரு ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு போகவில்லை என்றால் இவர் இறந்தார் பாருங்க, இந்த அருளானன் இறந்த மாதிரி எத் எத்தனாவது வயசுல அவர் இறந்தார்? எந்த வருஷம் இறந்த வருஷம் என்ன? ஆயிரத்தி ஆயிரத்தி ஃபார்ட்டி செவனில் தானே பிறந்தார். ஆயிரத்தி எட்நூத்தியா? போச்சு போச்சு, நூற்றுக்கு நூறு எல்லாம் போச்சு. பிறப்பு தெரிஞ்சிச்சு, இறப்பு என்னைக்கு என்னைக்கு இறந்தார், எந்த வருஷம்? வந்தா பிரசங்கம் வச்சா கிளம்ப வேண்டியதுதானே, இதில் என்ன இவ்வளோ கேள்வி?
Sixteen ninety three father.
Very good my dear, நீ தான் சொன்னியா? ஆ correct, sixteen ninety three, you are right. அப்போ சிக்ஸ்டீன் நைன்டி த்ரீ ஃபார்ட்டி செவனில் பிறந்திருக்கா. எத்தனை வயசு அப்போ? கணக்கு, இதில் கணக்கு வேறையா? எவ்வளோ நேரம் பரவாயில்ல, பைபிளை பற்றி பேசினீங்க, புனிதரை பற்றி பேசினீங்க, மேக்ஸ்லாம் வீக்கா? நைன்டி ஃபார்ட்டி சிக்ஸ், நாற்பத்தி ஆறு வயசில் ஒரு மனுஷனுக்காக, ஒரு ஒரு தத்துவத்துக்காக, பைபிளுக்காக சாகணும்னு முடிவு செஞ்சார்னா அவரை நடத்தியது பக்தி கிடையாதுங்க, அவரை நடத்தியது பாராட்டு கிடையாதுங்க, அவரை நடத்தியது ஆழமான நம்பிக்கை. ஒருவருக்காக கொடுத்த அந்த வாழ்க்கை கொடுத்துட்டார். இவரை காப்பாத்துறதுக்காக இந்த சேதுபதி வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த பொழுது, மரணத்திற்காக கொண்டு இவன் சா சாவணும்னு ரெடியாக இருந்த பொழுது இவர் காப்பாத்தினார் பாருங்க. ஒரு ஒரு சிற்றரசர் அவர் வந்து இவருக்காக நின்னார், எப்படியாவது அவரை காப்பாற்றணும்னு. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? I am ready to die for Jesus. என்னை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய தேவை, மறைசாட்சி ஆகணுன்றது என்னுடைய ஆசை அப்படின்னு மறைசாட்சியாக இறப்பதற்காக ஆசைப்பட்டார். யோசிச்சு பாருங்க, அது விசுவாசத்திலிருந்து வருகிறது, பக்தியிலிருந்து வந்தது அல்லது, பாராட்டிலிருந்து வந்தது அல்ல. பாராட்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு பக்தி உண்டு, பக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு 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 விசுவாசம் உண்டு. இது வேறிட்ட வழி, இது கிறிஸ்தவனுடைய வழி, அது ஒரு கிறிஸ்தவனுடைய வழி, கிறிஸ்துவை பின்பற்றுபவனுடைய வழி, அது வேறிட்ட வழி அப்படின்றது. பைபிளில் மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், மத்தேயு ரெண்டு ரெண்டு எடுங்க. பைபிள் கொண்டு வந்தவங்களுக்கு ஒரு பாராட்டு, வாசிக்க ஒரு ஒரு வாய். ஆ எங்கே? அப்போ இது கேட்கறது, கேள்வி கேட்கறது வந்து ஞானிகள். யூதரின் அரசராக பிறந்தவர் எங்கே? யூதர்களின் அரசராக பிறந்தவர் எங்கே? அதுக்கு பதில் வந்து யாருக்குமே தெரியல. எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது மறைநூல் அறிஞர்களும் மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் பைபிள் அந்த புரட்டி பார்த்து சொல்கிறாங்க. அவங்களுடைய தோராவெல்லாம் புரட்டி பார்த்து, பழைய ஏற்பாடெல்லாம் புரட்டி பார்த்து சொல்கிறாங்க, அது பிறக்க வேண்டிய இடம் பெத்லஹேம் தான். ஏன்னா அது அப்படி தான் சொல்லுது நம்மளுடைய சேக்ரட் ஸ்கிரிப்சர், அப்படி தான் சொல்லுன்னு சொல்லி எருசலேம் தான் சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க, இவங்களுடைய வழியில் போயிட்டாங்க. இது ஏரோது கேட்குறாரு, ஏன்னா அவன் அந்த அவனை சாவடிக்கணும் இல்லையா? இவங்க போயிட்டாங்க. இவங்க வெளியே வந்தப்போ திருப்பி விண்மீன் வந்தது. அந்த விண்மீனை பார்த்து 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 போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு போன பிறகு ஆண்டவரை பார்த்துட்டாங்க. ஆண்டவரை பார்த்தவங்க அங்கே ரெஸ்ட் எடுத்துருக்குறாங்க. ரெஸ்ட் எடுத்தவங்க ரெஸ்ட் எடுத்தவங்களுடைய மனசுல ஆண்டவர் பேசுறார், கனவுல பேசுறார். கனவுல பேசின பிறகு என்ன நடக்குது? பன்னெண்டாவது வசனம்.
ஏரோதிடம் திரும்ப போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். வேறு வழியாக. ரொம்ப அழகான ஒரு வசனம் பாருங்க, வேறு வழியாக. நம்ம சாதாரணமா விட்டுட்டு போற ஒரு வசனம், வேறு வழியாக. கிறிஸ்தவன் நடக்க வேண்டிய வழின்றது வேறிட்ட ஒரு வழி. வேறு வழியாக நடக்க அழைக்கப்பட்டவன் தான் ஒரு கிறிஸ்தவன். ஏனெனில் ஏரோது என்பவன் இறைவனையே கொல்வதற்காக, நன்மையை கொல்வதற்காக, நான் அரசனாக நிற்கும் பொழுது அரசனாக பிறந்தவன் ஒருத்தன் முன்னால வந்தானா என்ன பண்றது, என்னுடைய அரசாட்சி போயிடும். ஏரோது அப்படின்றவன் ரோமையருடைய தலைவன். யூதர்களுடைய அரசன் பிறந்துட்டான் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? யூதர்களின் அரசன் பிறந்துட்டான் அப்படின்னா ரோமையர்கள் தான் இந்த யூதர்களை அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப யூதர்களுக்கு ஒரு அரசன் பிறந்துட்டான் அப்படின்னா நாளைக்கு எங்களை சாகடிச்சிருவாங்க, நாங்க இருக்கிற இந்த நாட்டை அவங்களுடைய நாடு தானே, நாங்க இன்னைக்கு அடிமையா வச்சிருக்கிறோம், they will take over it. அதனால அந்த அந்த குழந்தையை எப்படியாவது இன்னைக்கே கொன்று விட வேண்டும். இந்த எண்ணத்தில் இருப்பவனோடு உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு? அதனாலதான் வேறிட்ட ஒரு வழி போ, அந்த வழி போகாத, நீ திரும்ப அந்த வழியை போகாத. ஏனெனில் உன் கண்கள் கண்டது யாரை தெரியுமா? இறைவனை, மீட்பரை கண்டது. இனிமேல் நீ காணக்கூடாது, கொலையாளியை காணக்கூடாது. உனது கண்கள் கண்டது மீட்பரை கண்டது. இனி உனது கண்கள் பாவத்தை காணக்கூடாது. உனது முழங்கால், நீ யார் முன்னால முழங்கால் போட்டுட்டு தெரியுமா? நீ யார் முன்னால வணங்கின தெரியுமா? இறைவன் முன்னால, மீட்பர் முன்னால வணங்கின. இனி போய் அவன் முன்னால போய் நீ வணங்கக்கூடாது. வேற வழியா போ. சேதுபதி முன்னால நீ வணங்காது, யார் முன்னாலையும் வணங்காது. இறைவன் முன்னால வணங்கின அந்த முழங்கால், அருளானந்தருடைய அந்த முழங்கால் வேற யார் முன்னாலையும் வணங்கல. If you can kneel down before the Lord, no need to kneel down before anyone. You can stand. ஆண்டவர் முன்னால முழங்கால் படியிட்டால் யார் முன்னாலும் உன்னால நிக்க முடியும். இன்னைக்கு நம்மளால நிக்க முடியல அப்படின்னா அதனுடைய காரணம் ஆண்டவர் முன்னால முழங்கால் படியிடாததுதான். ஆண்டவர் முன்னால முழங்கால் படியிட்ட அவருடைய முழங்கால், மனிதன் முன்னால் அது முழங்கால் படியிடவில்லை. நீ சாகடிக்கிறதுனா சாகடி, உன் முன்னால நான் ஆண்டவரை விட்டு கொடுக்க மாட்டேன். அஞ்சு அஞ்சு நாள் தான் செபஸ்தியார் வாழ்ந்தார் கிறிஸ்தவ வாழ்க்கையை. அவருடைய ஞானஸ்தானத்தின் ஞானஸ்தானை பெற்ற செபஸ்தியார் அஞ்சு நாள் தான் வாழ்ந்தார். Ready for dying. ஏன்? ஏனெனில் அவர் முழங்கால் படியிட்டது ஆண்டவரோடு. பக்தி அல்லங்க, அது விசுவாசம். அது பாராட்டு அல்ல, விசுவாசம். அது பாராட்டு கிறிஸ்துவத்தையும் அப்பாற்பட்ட ஒரு பக்தி கிறிஸ்துவ விசுவாசம் கிறிஸ்தவம். பக்தி கிறிஸ்துவாசுக்கு அப்பாற்பட்ட ஒரு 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 விசுவாச கிறிஸ்துவம் இருக்கு. இந்த விசுவாசத்தை இழந்து விட்டு எவ்வளவுதான் நம்ம கோயில்ல வந்தாலும், கோயில்ல வராதவங்களை நம்ம எவ்வளவுதான் குறை சொன்னாலும் நம்மளுடைய இந்த விசுவாச சமூகம் வளராது.
பாராட்டிற்காக பக்திக்காக அல்ல நாம் கோயிலுக்கு வர வேண்டியது, ஆழமான விசுவாசத்தில் இருந்து. அந்த விசுவாசத்திலிருந்து நீங்கள் வளரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய மாற்றம் வரும். இங்கே இருப்பது குறை என்ன தெரியுமா? பக்திக்கு குறை கிடையாது, விசுவாசத்திற்கு குறை இருக்கலாம், இருக்கலாம். அந்த அடிப்படையில் தான் நான் சொன்னேன். கொடுக்க வேண்டியது பைபிள், கொடுக்க வேண்டியது இறைவார்த்தை, கொடுக்க வேண்டியது இறை விசுவாசம், கொடுக்க வேண்டியது இறை அன்பு. உணவு கொடு, கொடுக்க வேண்டாம் என்று சொல்ல, அது செகண்டரி. அது உங்களுடைய இந்த கேட்டகிசத்துல வர எத்தனை பசங்க கிட்ட சொந்தமா பைபிள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எத்தனை பேருக்கு அந்த பைபிளை சொல்லி கொடுக்குறீங்க? ஏன்னா இறைவார்த்தையின் அடிப்படையில் இல்லாமல் விசுவாசம் வராது. ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு, அது விசுவாசம் வருவது கேள்வியிலிருந்து தான், அதுவும் ஆண்டவரை குறித்துள்ள கேள்வியிலிருந்து. அப்படிதானே? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பத்தாவது அதிகாரம் பதினேழு. ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி அறிவிக்கப்பட்டால் தான் அது கேட்க வாய்ப்புண்டு. கேட்கும் பொழுது என்ன வருகிறது? நம்பிக்கை வருகிறது. இதை கேட்காமல் நம்பிக்கை வராது. இதை கேட்காதனால பக்தி இருக்குது. அதுவும் தவறான பக்திகளும் இருக்கு நமக்குள்ள, தவறான பக்திகளும் இருக்கு. சரியான பக்திகள் மட்டுமா இருக்கு? நம்மை சுற்றியுள்ள இந்த மக்கள் வேற்றினத்தாரிடையே தான் நாம் வாழ்றோம். இந்து சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, முஸ்லிம் சகோதர சகோதரி இருக்காங்க, பலவித மதங்கள் இருக்கு, மதங்கள் இல்லாதவங்க இருக்கிறாங்க. எத்தனை விதமான மதங்கள், எத்தனை விதமான சிந்தனைகள், எத்தனை விதமான கோட்பாடுகள், எத்தனை விதமான தத்துவங்கள், பிலாசபிஸ் அரவுண்ட் you. ஏன் இன்னைக்கு உங்களுடைய பசங்களால, உங்களுடைய பிள்ளைகளால, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சரியான முடிவெடுக்க முடியல? ஏன்னா அது விசுவாசத்தினுடைய அடிப்படை கிடையாது, இறைவார்த்தையினுடைய அடிப்படை கிடையாது. அந்த ஒழுக்கமும் அந்த டிசிப்ளின் வரணும் அப்படின்னா வர வேண்டியது இந்த இறை வார்த்தையிலிருந்து தான். இறை வார்த்தையிலிருந்து இல்லாம விசுவாசம் வராது. செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அது எங்கிருந்து வரணும்? அடிப்படையா வர வேண்டியது உங்களுடைய விசுவாசத்திலிருந்து தான், பக்தியிலிருந்து அல்ல. நம்ம பாட்டு பாடுறோம் அப்படின்றதுனால பக்தி இருக்குமா? எனக்கு தோணல. நல்லா தான் பாடினீங்க, நல்லா பாடினாங்க, நல்ல பசங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு. யூத் பசங்க இங்க என்ன சாதாரணமா பார்க்க மாட்டோம், but I really appreciate them. பாராட்டு. ஆனா பக்தி இருக்கான்னு தெரியல, விசுவாசம் இருக்கான்னு எனக்கு தெரியல. பாராட்டப்பட வேண்டிய விஷயம், பிராக்டிஸ் செஞ்சிருப்பாங்க கண்டிப்பா. ஒன்னா உட்காந்து கண்டிப்பா இதுக்காக பூசைக்கு முன்னால நீங்க வந்தீங்களோ இல்லையோ, லேட்டா வந்தீங்களோ இல்லையோ, முன்னால வந்திருப்பாங்க கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ண. ஆனா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய கையில் எல்லாமே பாட்டு பாடுனது மொபைல் வச்சுதான்.
அது தவறுன்னு அவங்களுக்கு தெரியல, அது தவறுதான். நான் இப்போ இங்கிருந்து காஸ்பல் வாசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நற்செய்தியை நான் வாசிக்கிறேன், பைபிளை மாற்றி வச்சுட்டு நான் மொபைல் வாசிக்கிறேன், ஒத்துப்பீங்களா? அப்போ மட்டும் ஏன் மொபைலை யூஸ் பண்ணக்கூடாது? வீட்டில் பைபிளை வச்சுட்டு வந்திருக்கிறோம். இப்போ சப்போஸ் நான் ஏதாவது வசனம் சொல்றேன்னா மொபைல்லையும் இருக்குது பைபிள். ஏன் அது பைபிள் மொபைல் எடுக்கக்கூடாது? ஏன்னா அதுல எல்லா கன்றாவியும் இருக்குது. இதை எல்லா கன்றாவிக்கும் பயன்படுத்துறோம். அதை அதையும் எடுத்து நீ திருவழிப்பாட்டு முறைக்கு நீ பயன்படுத்தும் பொழுது அதில் பக்தி இருக்கா, பாராட்டு இருக்கா, அதுல விசுவாசம் கண்டிப்பா கிடையாது. அதுல அதுல தான் நம்ம சினிமா பாட்டும் கேட்போம், அதுல தான் நம்ம அந்த பாட்டும் கேட்போம், அதுல தான் வேற படமும் பார்ப்போம், அதுல தான் தப்பான படமும் பார்ப்போம், அதுல தான் வாட்ஸ்அப்ல சண்டையும் போடுவோம், அதுல தான் வாட்ஸ்அப்ல லவ்வும் பண்ணுவோம். அந்த அதே வச்சுதான் இங்க வந்து பாட்டும் பாடுவோம். இஸ்ரவேல் அன்பார்ந்தவர்களே, விசுவாசத்தின் குறை இருந்தால் நம்ம எங்கே போறோம்னு யோசிச்சு பாருங்க. வேறு வழியில் போக அழைக்கப்பட்டவன் கிறிஸ்தவன். வேறு வழியில் போக, மற்றவங்க போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு நம்ம ஏன் போடக்கூடாது? ஏன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்க கூடாது? அது கூடாது. அது கிறிஸ்தவனுக்கு உகந்த ட்ரெஸ் அல்ல. அது அது கிறிஸ்தவனுக்கு உகந்த மேக்கப் அல்ல அது. ஆமா, இல்லை. நீங்க பாருங்க, வயசானவங்க நிறைய பேர், உங்களுக்கு முக்காடு இருக்குது, உங்களுக்கு அந்த இது ஷாலெல்லாம் வந்துட்டு இருக்கீங்க. ஏன் அடுத்த தலைமுறைக்கு அது இல்லை? ஏன் நம்ம அதை கவனிக்கல? விசுவாசம், பக்தி, பாராட்டு, இது மூணுமே இருக்குங்க நம்மளுடைய நம்மளுடைய நடைமுறை கிறிஸ்தவத்தில் இருக்கு. நடைமுறை கிறிஸ்தவத்தில் இந்த மூன்றினுடைய வித்தியாசம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சிந்திக்கிறதுக்காக ஒரு சிந்தனையை நான் கொடுத்துட்டு போறேன். ஒரு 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 நெருப்பை நான் போட்டுட்டு போறேன், அவ்வளவுதான். ஒரு நெருப்பை. இஸ்லான் அன்பார்ந்தவர்களே, நம்ம நம்புற கடவுள் அப்படின்றது விசுவாசத்தோடு நம்பி பாருங்க. விசுவாசம்ன்றது ரொம்ப ஆழமான ரொம்ப ஆழமான ஒரு நம்பிக்கைங்க. அந்த ஆழமான நம்பிக்கையில என் அப்பா உயிரோட இருக்கிறாரு, அப்புறம் ஏன் நான் கவலைப்படணும் அப்படின்றதான். பக்தி இருந்துச்சுன்னா என்ன தெரியுமா ப்ராப்ளம்? பக்தி இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் வரும்பொழுது தளர்ந்து போய் விடுறோம். நம்ம கேட்குற கேள்வி என்ன? இவ்வளோ நான் ஜெபிச்சேனே, இவ்வளோ நாள் ஜெபமாலை ஜெபிச்சேனே, எனக்கு எதுவுமே நடக்கலையே. எத்தனை பேர் ஜெபமாலையை நிறுத்தினவங்க இருக்காங்க தெரியுமா? அதனால எத்தனை பேர் குடும்ப ஜெபமாலை நிறுத்தினீங்க, தனிப்பட்ட ஜெபமாலை நிறுத்தினீங்க, எத்தனை பேர் நவநாளை நிறுத்தினீங்க, எத்தனை பேர் பூசையை நிறுத்திருக்கீங்க, எத்தனை பேர் பாவ சங்கீர்த்தனம் நிறுத்திருக்கீங்க? ஏன் தெரியுமா? பக்தி மட்டும்தான் இருந்ததுங்க. ஆழமான விசுவாசம் இருந்தா இன்னைக்கும் இன்னைக்கும் தொடருவோம். ஒரு முறை ஒரு அம்மா ஒரு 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 தேவைக்காக ஒரு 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 விண்ணப்பம் கேட்டாங்க. நான் சொன்னேன், அன்னைக்கு நான் யாருக்கிட்டையுமே அந்த மாதிரி சொன்னது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கிட்ட சொன்னேன், அம்மா ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தடவை விசுவாச பிரமாணம் முப்பத்தி மூணு நாள் சொல்லுங்க அப்படின்னு. தேர்ட்டி த்ரீ டேஸ் ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூணு முறை விசுவாச பிரமாணம் சொல்லுங்க. அது அவ்வளோ கடினமாக நான் யாருக்கிட்டையும் சொன்னது கிடையாது. ஆனால் அவங்க கிட்ட நான் சொன்னேன். முப்பத்தி நாலு நா முப்பத்தி மூணு நாள் முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூணு தடவை அவங்க விசுவாச பிரமாணம் சொன்னாங்க. ஆனால் முப்பத்தி மூணு நாள் நட முடிஞ்சும் அவங்களுக்கு இன்னைக்கும் அது நடக்கலை.
நடக்கல. அது முடிஞ்சு இப்போ ஒரு மாசம் ஆகுது. ஆனா நேற்று நைட்டு வந்திருந்தாங்க. நான் கேட்டேன், even now you are praying? அவங்க சொன்னாங்க, ஃபாதர் அது நடக்கலனாலும் பரவாயில்ல ஃபாதர், நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அந்த முப்பத்தி மூணு தடவை நான் ஜெபிக்கிறதா நான் விடலை அப்படின்னாங்க. விசுவாச பிரமாணம் இதுதாங்க நம்பிக்கையிலிருந்து வர்றது. பக்தி இருந்தால் அவங்க அது விட்டுருப்பாங்க. முப்பத்தி மூணு நாளில் ஜெபிச்சேன் கிடைக்கல, இனி எதுக்கு ஜெபிக்கணும்னு. இத்தனைக்கும் அவங்க ஒரு டீச்சர், காலையில் வேலைக்கு போகணும், சாயங்காலம் வீட்டுக்கு வந்தால் ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், ரெண்டு பெரிய பசங்க, ரெண்டுமே காலேஜ் படிக்கிற பசங்க, இவ்வளோ பொறுப்பு இருக்கு. இருந்தும் முப்பத்தி மூணு அந்த விசுவாச பிரமாணம் இன்னைக்கும் நம்பிக்கையோட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன விஷயங்களில் நீங்கள் நம்பிக்கைக்குரியவராக இருங்க, பெரிய விஷயங்களில் ஆண்டவர் உன்னை நம்பிக்கைக்குரியவராக மாற்றுவார். சின்ன சின்ன விஷயம்தான் இது வர்றது, நம்பிக்கையிலிருந்து, பக்தியிலிருந்து கிடையாது. அதனால நீங்க வர வளர வேண்டியது ஆழமான நம்பிக்கையில். பாராட்டு வேணும், பக்தி வேணும், அது விசுவாசத்திற்கு கொண்டு போகணும். விசுவாசம் மட்டும் இருக்கு, பக்தி இல்லைனாலும் தப்பு தான். அது பக்தி வேணும். உங்களுடைய கோயில் ஒரு திருவிழா நடக்குதா, நல்லா அழகா நடக்கணும், எல்லாருமே சேர்ந்து நடத்தணும். அது அது பக்தி. அது தேர் போகணும், பக்தி. அது மாதாவை அலங்கரிக்கணும், பக்தி. அது ஜெபமாலை சொல்லிட்டு போகணும், பக்தி அது. ஆனால் அது விசுவாசத்திற்கு உன்னை கொண்டு போக வேண்டும். விசுவாசத்திற்கு கொண்டு போகாம கோயிலுக்குள்ளே நுழையாதவங்க கூட திருவிழாவினுடைய தேர்ல இருப்பாங்க. பட்டாசு வெடிக்கிறதுக்கும் எல்லாத்தையும் கொளுத்துறதுக்கும் எல்லாமே இருப்பாங்க. அது பக்தி, அது அது விசுவாசம் கிடையாது. நற்கருணை சரி, மாதா கிட்ட வந்தாலும் மாதா என்ன மாதிரி சொல்லுவாங்க, என் பையன் கிட்ட போன்னு தான் சொல்லுவாங்க. அவ அவர் சொல்றதை செய்யுங்க தான் சொல்லுவாங்க. தேர் பவனிக்கெல்லாம் போவோம், திருவிழாவுக்கெல்லாம் போவோம், ஆனால் நற்கருணைக்கு வர்றது கிடையாது. பாவ சங்கீர்த்தனம் கிடையாது, அருட்சாதனங்கள் கிடையாது, நற்கருணை வாங்குறது கிடையாது. இது என்ன பக்தி? இது மாதா கூட விரும்பாத பக்திங்க. அது மாதா கூட விரும்பாத பக்தி. அது ஆழமான நம்பிக்கையிலிருந்து வர வேண்டும். ஆழமான நம்பிக்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. வேற வழி போ, வேற வழி போ. ஆண்டவர் கூட வேற வழி தானே தேர்ந்தெடுத்தார். இந்த இந்த எகிப்து அப்படின்றது, எகிப்து ராஜ்யம் அப்படின்றது அரசர்கள் இருந்தவங்க செம ஸ்ட்ராங். பாபிலோனிய அரசு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அவங்க தான் இந்த இஸ்ராயலை கூட திருடிட்டு போனாங்க, நாடு கடத்தப்பட்டார்கள். பாபிலோன் எக்ஸைல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அசீரிய நாடு, எகிப்து நாடு, பாபிலோனிய நாடின் பெரிய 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 அரசர்கள், அரசுகளும் இருந்த பொழுது அந்த அரசுகளை எல்லாமே கைவிட்டு ஆண்டவர் தேர்ந்தெடுத்தது யாருக்குமே வேண்டாத இஸ்ராயேலை, அரசே இல்லாத இஸ்ராயேல் மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அரசரானார். He chose a different way, altogether a different way, another way. இதுதான் ஆண்டவருடைய வழி. நடக்கிறதுக்கு வழியே இல்லை. கடல்ல போய் நிக்கிறான் மோசஸ், போய் நிக்கிறாரு, வழியே இல்லை. என்ன பண்றது? ஏ, நான் வழியை உனக்கு உருவாக்குறேன். வேற வழியை கொடுத்தார் ஆண்டவர். வேற வழிகளை கொடுப்பார் ஆண்டவர். God's ways are mysterious. நம்மளால புரியாது, நம்மளால நம்ப, நம்மளால நம்ம காணாத அதிசயங்களை காண செய்வார் அவர். அவருடைய வழிகளே வித்தியாசமானது.
Praise the Lord, praise the Lord, hallelujah. அன்பார்ந்தவர்களே, அது நம்பிக்கையிலிருந்து வருகிறது. பெரவலூர் சர்ச்சில், ரிசன் christ சர்ச்சிலேருந்து ஒரு முறை தியானத்துக்கு வந்த ஒரு பொண்ணு, ஜூலை மாதம் தான் நினைக்கிறேன், போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஜூலை அன்னைக்கு வந்து நம்ம அப்போ தான் ஆரம்பித்தோம், ஒன் டே ரெட்ரீட் ஆரம்பித்தோம், கொரோனாலாம் முடிஞ்ச பிறகு. அந்த தியானத்துக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. வந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் என்னமோ பெட் ஸ்கேன் செஞ்சுருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து செகண்ட் ஸ்டேஜ் கேன்சர் இருந்திருக்கு. Second stage cancer, breast cancer. Doctors வந்து பிரெஸ்ட் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் தான் ஜூலையில் இந்த மாதிரி தியானத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு நாள் தியானம் காலையில் பத்துலேருந்து மூணு மணிக்கு முடிஞ்சிடும். அந்த தியானத்துக்கு வந்த பொழுது இவங்களுடைய அன்னைக்கு இருந்த ஆராதனை டைமில் இருந்த வெளிப்பாடு, கேன்சர் நோயாளி ஒருவரை ஆண்டவர் குணப்படுத்துறாரு. அவங்க அமைதியாக அதை கேட்டுக்கிட்டு போயிட்டாங்க. என்னதான் ஆண்டவர் குணப்படுத்துறாருன்னு சொல்லி போயிட்டாங்க. யாருக்கிட்டையும் சொல்லலை, என்கிட்டையும் சொல்லலை, போயிட்டாங்க வீட்டுக்கு. ஆகஸ்ட்லையா இல்லை செப்டம்பர்லையான்னு தெரியல, அவங்களுடைய ரிசல்ட், பெட் ஸ்கேனுடைய ரிசல்ட் என்னுடைய மொபைலில் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விட்றாங்க. அவங்க அனுப்பிவிட்ட ரிசல்ட், ஃபாதர் எனக்கு எல்லாமே நெகட்டிவாக வந்திருக்குது ஃபாதர், எனக்கு கேன்சர் இல்லைன்னு மட்டும் கிடையாது, கேன்சருடைய அந்த அணுக்கள் இல்லை, கேன்சருடைய அறிகுறி கூட இல்லாமல் ஆண்டவர் என்னை காப்பாற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. கேன்சர் இல்லாமல் இன்னைக்கு இன்னைக்கு இந்த அவங்களுடைய பெயர் மேரி, பெரவலூர் சர்ச்சில் இருக்காங்க. இருபத்தி ஒன்பது வயசு தான் அந்த பொண்ணுக்கு போன வருஷம். அப்போ இந்த வருஷம் முப்பது வயசு தான். ரெண்டு வயசு அவளுக்கு போன வருஷம் நாலு வயசு பையன் தான். அவனுக்கு ரெண்டு வயசு இருந்த போதிலிருந்து இவங்களுக்கு கேன்சர் இருந்திருக்குது. ரெண்டு வருஷமா இருந்த கேன்சர் அவங்களுக்கு தெரியல. அது டெஸ்ட் பண்ணும்போது டாக்டர் சொல்றார், for last two years you had cancer. ரெண்டு வருஷமா உங்களுக்கு இது இருக்குமா, உங்களுக்கு தெரியல அது. அப்போ இந்த ரெண்டு வயசு குழந்தையை இவங்க வச்சுக்கிட்டு இருந்த பொழுது, பிரெஸ்ட் ஃபீடிங் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருந்த பொழுது இந்த பொண்ணுக்கு கேன்சர் இருந்திருக்குது, அது தெரியல அவளுக்கு. அதனால பயம், ஐயோ குழந்தைக்கு வந்துச்சுன்னு சொல்லி குழந்தைக்கு டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தையும் நல்லா இருக்கு, இன்னைக்கு அம்மாவும் நல்லா இருக்கிறாங்க, எந்த நோயும் இல்லை. அந்த பொண்ணு எழுதி தந்த சாட்சியத்தில் அந்த பொண்ணு எழுதின ஒரு வார்த்தை ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு கேன்சர் நோய் இருந்ததுன்னு தெரிஞ்ச பொழுது நான் ஒரே ஒரு ஜெபந்தான் ஜெபிச்சேன், ஆண்டவரே நன்றி, thank you Jesus. இயேசுக்கே நன்றின்னு மட்டும்தான் அந்த பொண்ணு ஜெபிச்சான். நம்மளால ஜெபிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. பக்தி இருந்தா நோய் வந்துடுச்சுன்னா ஆண்டவரை திட்டுவோம் நம்ம. இவ்வளோ நாள் நான் உனக்கு இவ்வளோ செஞ்சேனே, நீ எனக்கு என்ன செஞ்ச? அருளானந்த நாற்பத்தி ஆறு வயசுல சேதுபதி வந்து அவரை சாவடிக்கும் போது, அந்த அரசரான சேதுபதி சாவடிக்கும் பொழுது திட்டிருக்கலாம், உனக்காக தான் என் நாட்டையே விட்டுட்டு வந்தேன், நான் என்னுடைய நாட்டையே விட்டுட்டு வந்தேன், இந்த போர்ச்சுகீஸ்ல இங்கே வந்து இங்கே சாகணும்னா ஆண்டவர் எனக்கு அதிசயம் செய்து என்னுடைய உயிரை காப்பாற்றுவார்னு சொல்லலை, நான் சாகிறதுக்கு ரெடின்னு சொன்னார் அவர். அது விசுவாசத்திலிருந்து வந்தது, பக்தியிலிருந்து அல்ல. நன்றின்னு தான் அந்த பொண்ணு. அவளுடைய சாட்சியம் இன்னைக்கு என் கையில் இருக்குது. Thank you Jesus. அது விசுவாசத்திலிருந்து வந்தது, பக்தியிலிருந்து அல்ல. பக்தி இருந்ததுன்னா ஆண்டவர் திட்ட ஆரம்பிச்சிருப்போம். பக்தி இருந்ததுன்னா அடுத்து என்ன தெரியுமா கேட்போம், இந்த நோயிலிருந்து ஆண்டவர் கண்டிப்பா என்னை குணப்படுத்துவார். குணப்படுத்தலைன்னா அவ்வளவுதான், நம்மளுடைய பிரைஸ் the Lord அப்படின்ற வார்த்தையே மாறும். அவ்வளோ நாள் praise the Lord, praise the Lord, praise the லார்ட்னு சொல்லுவோம், அப்புறம் வார்த்தையே மாறும். என்ன சொல்லுவோம்? Curse the Lord, curse the Lord.
ஒரு ஒரு வார்த்தை தான் மாறும். ஆண்டவரே துதி துதி அப்படின்றது, அப்புறம் ஆண்டவரே சதி சதி சதின்னு மாறிடும். இப்படி சதி செஞ்சுட்டேன் என்னுடைய வாழ்க்கையில். இது எப்படி மாறுது? பக்தி இருந்தால் மாறும், விசுவாசம் இருந்தால் மாறவே மாறாது. நோய் இருந்தாலும் நோய் இல்லைனாலும் அவர் தான் என் அப்பா. வேலை இருந்தாலும் வேலை இல்லைனாலும் அவர் தான் என் அப்பா. கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆகலனாலும் அவர் தான் என் அப்பா. குழந்தை பிறந்தாலும் குழந்தை பிறக்கலனாலும் அவர் தான் என் அப்பா. கடன் இருந்தாலும் கடன் அடைஞ்சாலும் அவர் தான் என் அப்பா. அது விசுவாசத்துலேருந்து வர்றது. அது அப்பா மேலே இருக்கிற நம்பிக்கையிலேருந்து, அப்பா மேலே இருக்கிற அன்புனால வர்றது. என் அப்பா எனக்கு நல்லது செஞ்சாலும் செய்யலனாலும், என் அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சாலும் விற்கலனாலும் அவர் என் அப்பா. அது அந்த அன்பிலிருந்து வருது. எங்கள் அம்மா எனக்கு சமைச்சு போடும்போது மட்டும் கிடையாது, என் அம்மா சமைச்சு போட முடியாமல் ஒரு ஒரு வாரம் அம்மா படுக்கையில் படுத்தாலும், ஜுரத்தால் படுத்தாலும், கையொடைஞ்சு கால் ஒடிஞ்சு இருபத்தி ஒரு நாள் படுத்தாலும் அவங்க என் அம்மா தான். அது அன்பிலிருந்து வருகிறது, வெறும் பக்தியிலிருந்து வந்தது அல்ல. அப்போ உங்களுடைய பிள்ளை இப்படி உங்ககிட்ட செயல்படணும்னு நினைக்கிறீங்க, அப்போ ஆண்டவர் செயல்படணும்னு நினைக்க மாட்டாரா? கண்டிப்பாக நினைப்பார். அதனால் சிந்திச்சு பாருங்க. வேறிட்ட வழி கிறிஸ்தவனுடைய வழி, வேறிட்ட வழிதான் கிறிஸ்தவனுடைய வழி. பக்தி கிறிஸ்தவம் நல்லதுதான், பக்தி அல்ல பாராட்டு கிறிஸ்தவம் வேணும், பாராட்டுங்க, ஒவ்வொருக்கொரு பாராட்டுங்க, தப்பே கிடையாது அது. ஏன்னா பாராட்டில் வளரணும். You have to appreciate each other. ஆனால் அந்த பாராட்டிலிருந்து அடுத்த ஒரு ஸ்டெப் இருக்குது, பக்தி வளர்ந்தே ஆக வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு குறிப்பாக உங்களுடைய பங்கிலிருந்து கிடைக்க வேண்டியது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம், அல்டிமேட்லி கிடைக்க வேண்டியது அதுதான். இறைவார்த்தையும் இறைவார்த்தையினுடைய போதனைகளும் இறைவார்த்தையினுடைய அடிப்படையும். ஏன்னா இன்னைக்கு வெளியே போகும்பொழுது எந்த அடிப்படையுமே இல்லாமல் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உலகம் சொல்லித் தருது. அந்த அந்த சூழ்நிலை உங்களுடைய பிள்ளைகள் வாழும் பொழுது எங்கிருந்து இவங்களுக்கு அந்த பேக்கப் கிடைக்கும், எங்கிருந்து இவங்களுக்கு அந்த சக்தி கிடைக்குது? அது கிடைக்க வேண்டிய இடம் இந்த இடம்தான். இந்த இடத்திலிருந்து உங்களுடைய குடும்பத்திலிருந்து கிடைக்கணும். தவறான போதனைகள் வெளியே கிடைக்கும் பொழுது அது தவறு என்று சொல்ல, தவறு என்று சொல்ல அந்த எங்கிருந்து வரணும்? அது விசுவாசத்திலிருந்து வரணும். வேறிட்ட வழி. ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிறான், கவர்மெண்ட் ஒத்துக்குச்சு. ஆனா ஏன் நீ ஒத்துக்க கூடாது? உனது வழி வேறிட்ட வழி. பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம், கவர்மெண்ட் ஒத்துக்குச்சு. ஓரின சேர்க்கை என்பது மிருகங்கள் கூட வாழாத ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ தேர்ந்தெடுக்கும் பொழுது அரசாங்கம் அதுக்கு ஒத்துக்குது. ஆனால் அரசாங்கத்தை கீழ்ப்படிய வேண்டியவன் அல்ல நீ, உனது வேறிட்ட வழி. அப்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஆரம்பிக்க வேண்டியது அதுங்க பிறக்கும் பொழுதே ஆரம்பிக்கணும். அது விசுவாசத்தில் வளர்க்க. அது என்னைக்கு நீங்க மிஸ் ஆகுதோ நாளைக்கு உங்க போராட்டம் தானே வீட்டில். ஏன் அந்த போராட்டம்? ஏனெனில் கொடுக்க வேண்டிய கிறிஸ்துவை கொடுக்க வேண்டிய விசுவாசத்தை கொடுக்காதனால தானே. கோயிலுக்கு கொண்டு வந்ததுனால ஒரு குழந்தை விசுவாசத்தில் வளரணுன்ற கட்டாயம் கிடையாது. கோயிலுக்கு நீங்க வர்றதுனால நீங்க விசுவாசத்தில் வளரணும் என்ற கட்டாயம் கிடையாது. அதனால தான் இந்த மூணு ஸ்டெப் சொன்னேன்.
Praise the Lord. Hallelujah, hallelujah. அதனால் கோயிலில் இருக்கிற யாராக இருந்தாலும், அந்த பலிப்பீட சிறுவனாக இருந்தாலும், கொயராக இருந்தாலும், பங்கு பேரவையாக இருந்தாலும், மாதா சபையாக இருந்தாலும், மரியாயின் சேனையாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் நீங்கள் பாராட்டில் நின்றுடாதீங்க, பக்தியிலையும் நின்றுடாதீங்க, விசுவாசத்தில் வளர முயற்சி செய்யுங்க. அதுதான் அடிப்படை நமக்கு. அது எங்கிருந்து கிடைக்கும்? பைபிளிலிருந்து தான் கிடைக்கும், இறை வார்த்தையிலிருந்து தான் கிடைக்கும். வேற எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு, வேற எங்கேயுமே கிடைக்காது. என்னோட எல்லா பதிலும் இங்கே இருக்குது. This is not a book, this is a person. This is not a book. இது ஒரு புத்தகம் அல்ல, இது ஒரு நபர் பேசுறது. நபர் பேச, அவரும் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த ஒரு மீனிங் இருக்குது இந்த பைபிளுக்கு. அதனால் எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு பைபிளை வாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு பைபிள் வாங்க. உங்களுடைய பசங்களுக்கு ஒரு பைபிளை வாங்கி கொடுங்க. அது அவங்களுடைய பேரை எழுதட்டும். என்னுடைய பேர், ஆ என்னுடைய பேர் என்ன ரிச்சர்ட், அவனுடைய பேர் எழுதட்டும். அவனுடைய பைபிள் அவனுடைய பேராக இருக்கணும். என்னுடைய பைபிள் இது. ஒவ்வொன்றும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்கவுங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்களே, அவங்களுடைய பாட புத்தகம் அவங்களுடைய பேர் இருக்குல்ல, ஸ்கூலுக்கு போனால் அது தவறாது இல்லை. அது ஏன் நமக்கு நம்மளுடைய பசங்களுக்கு அந்த பைபிள் இல்லை? ஏன் அது நமக்கு தோணலை? சிந்தித்து பாருங்கள். விசுவாசத்தில் வளர்கிறோமா, பக்தியில் வளர்கிறோமா, பாராட்டில் வளர்கிறோமா?